வணக்கம். கரிசல் இலக்கியம் அப்படின்னாலே நமக்கு கி. ராஜநாராயணன் அவர்கள் வந்து நிச்சயம் ஞாபகம் வருவார். அவருக்கு அப்புறம் நம்மளுக்கு கு. அழகிரிசாமி, பூமணி, கோணங்கி இவர் மாதிரி எல்லாரையும் நமக்கு ஞாபகம் வருவாங்க. ஆனால் கோணங்கி, பெருமாள் முருகன் அவர்கள் மாதிரி எழுத்தாளர்கள் வந்து நவீன இலக்கியத்துக்குள்ளே கொஞ்சம் உள்ளே வந்துட்டாங்க. கோணங்கி அவர்கள்லாம் வந்து பின் நவீனத்துவம் வந்து அதிகமாக அவருடைய சிறுகதைகளையும் நாவல்லையும் அவர் உள்வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய சிறுகதைகள் நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமமாக இருக்கும் கோணங்கி அவர்களுடைய கதைகள். கரிசல் அந்த நிலப்பகுதி அப்படின்னாலே நமக்கு வானம் பார்த்த பூமியும் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளும் அந்த புஞ்சையில் இருக்கக்கூடிய அந்த சாதாரண மனிதர்களும் தான் நமக்கு ஞாபகம் வருவாங்க. அங்கே விவசாயம் எல்லாமே நிலக்கடலை, பருத்தி விதை, அது மாதிரியான வானம் பார்த்த வெள்ளாமையை தான் அவங்க வச்சு பொழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த ஒரு வட்டார மொழி அப்படின்னு ஒன்று இருக்குது. கரிசல் நிலத்துக்குன்னு ஒரு வட்டார மொழி இருக்குது. அந்த மொழியை, அந்த உணர்ச்சியை மாறாமல் எடுத்து கொடுக்குற எழுத்தாளர்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு அரிதிலும் அரிதாக இருக்குது. ஏன்னா மொழியை காப்பது அப்படிங்கிறது நமக்கு முக்கிய கடமையாக இருக்குது. இலக்கியங்கள், எழுத்துகள் அப்படிங்கும் பொழுது நம்ம சாதாரணமாக பேசுகிற மொழிகள்லையும் இருக்கும், செய்யுள் மொழியிலையும் இருக்கும், உரைநடையிலையும் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு வட்டார மொழியில் அந்த மனிதர்களை அப்படியே கொண்டு வர்றது, அந்த படைப்பை அப்படியே கொடுப்பது அப்படிங்கிறது அரிதானதாக இருக்குது. அதில் கி. ராஜநாராயணன், கு. அழகிரிசாமி அவர்களுக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம்னா எழுத்தாளர் பூமணி அவர்களை தான் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. எல்லாத்துக்குமே நமக்கு வந்து தெரியும், அசுரன் அப்படிங்கிற படம் தனுஷ் அவர்கள் நடித்த படம். அவர் அந்த படத்தினுடைய மூலக்கதை எது அப்படின்னா பூமணி அவர்கள் எழுதிய வெக்கை அப்படிங்கிற நாவல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த அசுரன் படத்தை பற்றியும் அந்த வெக்கை நாவலை பற்றியும் நம்ம பூமணி அவர்களிடம் கேட்டோம் அப்படின்னா அவர் வந்து எப்பொழுதுமே ஒரு எழுத்து, ஒரு கதையோ ஒரு நாவலோ திரைப்படமாக்கப்படும் போது கண்டிப்பாக அந்த கதையில ஏதோ ஒரு பகுதியோ அல்லது ஏதோ ஒரு கதாபாத்திரமோ சிதைக்கப்பட்டிருக்கும். அது எழுத்தாளருக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். இல்லை என்னுடைய கதை இது இல்லை, என்னுடைய கதாபாத்திரம் இந்த கதாபாத்திரத்துக்கு இந்த அழுத்தம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு மன நெருடல் இருக்கும். அதே மாதிரி தான் பூமணி அவர்களுக்கும் அந்த அசுரன் படத்துல சிதம்பரம் கேரக்டர்லையும் அந்த தனுஷ் அவர்களுடைய கேரக்டர்லையும் ஒரு கொஞ்சம் தயக்கம் வந்து இருந்தது. இல்லை என்னுடைய கதாபாத்திரம் இவர்களுடைய பார்வையில நகரலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் மையப்படுத்திட்டு போறார். அந்த அசுரன் படம் தான் அவரை கொஞ்சம் நல்லாவே பிரபல்யப்படுத்துது. அவருடைய நாவல்களை எல்லாம் ஆல்ரெடி வாசிச்சவங்க அந்த அசுரன் படத்தை பார்த்து இன்னும் அதிகமாக பூமணிங்கிற ஒரு எழுத்தாளர் இருக்காருப்பா, அவரை நம்ம வாசிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்கும் தெரிய வருது. அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே கொஞ்சம் வன்மையாக தான் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி ஒரு வேறு விதமான ஒரு மீறலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களை பதிவு செய்யறதுல பூமணி ரொம்ப முக்கிய எழுத்தாளராக கருதப்படுறாரு அப்படிங்கிறதா விஷயம். நம்ம திருவள்ளுவர் கூட ஒருக்கா சொல்லியிருப்பார். என்னன்னா, நாகாக்க அந்த ஒரு திருக்குறள் இருக்கு இல்லைங்களா, யாகவாராயனும் நாகாக்கா காவாக்கா சோகாப்பா சொல்லிழுக்கு பட்டு அப்படின்னு. எதை அடக்கலைனாலும் பரவாயில்ல, நாக்கு அடக்கிறணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம பேசுகிற இடத்துல பேசாமல் இருக்கிறதும் தப்பு தான். அதே மாதிரி பேச வேண்டிய இடத்துல பேசாமல் இருக்கிறதும், பேசக்கூடாத இடத்துல பேசிடுறதும் நிறைய நேரங்கள் நமக்கு ஆபத்தாக போயிடும். நம்ம நாக்கு அடக்கிட்டாலே நிறைய பிரச்சனை வந்து முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது ரெண்டுமே பண்ண முடியாத சில மனுஷங்க இருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல பேசவும் முடியாது, அவங்களால பேசாமல் இருக்கவும் முடியாது. ரெண்டை பண்ணாலும் அவங்க சிக்கிக்குவாங்க, எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் சிக்கிக்குவாங்க. அப்படி ஒரு சில மனுஷங்க, சாதாரண மனுஷங்க வாழ்கிற ஒரு பகுதி இருக்குது. அவங்களுடைய விஷயத்தை நாக்கு அப்படிங்கிற சிறுகதையில் பூமணி ஒரு அழகாக கொண்டு போவார். அதை அழகு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த கதையை வாசித்தோம் அப்படின்னா அவர் குறைந்த சிறுகதைகள் தான் எழுதிக்கிறார். நாவலும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நாவல் எழுதிக்கிறார். ரொம்ப வயசானவர் தான். அவருக்கு ஒரு கோர்வையாகலாம் பேச தெரியாது. ஒரு இலக்கிய மேடையில் வந்து நம்ம பேசுகிற மாதிரியாக ஒரு கோர்வையாக தொடர்ச்சியாக ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அவரால் நிச்சயம் பேச முடியாது. கேள்விகள் கேட்டால் கலந்துரையாடல் மூலமாக அவர் ஏதோ ஒரு சில விஷயங்களை அவர் என்ன கேள்வி நம்ம முன்வைக்கிறோமோ அவருடைய படைப்பின் வழி அதுக்கு பதில் சொல்லக்கூடியவராக தான் இருக்கார். நேரடியான பதிலையும் எந்த ஒரு அலங்காரமும் இல்லாமல் பதில் உரைக்கக்கூடியவராக எழுத்தாளர் பூமணி அவர்கள் வந்து எப்பொழுதுமே இருக்கிறார். இப்போவும் அவருக்கு ரொம்ப வயதாயிருச்சு. இருந்தாலும் அவருடைய எழுத்துக்கள் இன்னும் பல ஆய்வுகளுக்கு உட்பட்டிருக்கு. நிறைய முனைவர் பட்ட ஆய்வுகளுக்கும் முதுகலைப்பட்ட ஆய்வுகளுக்கும் எடுக்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் ஆய்வுக்குரியதாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இப்போ நாக்கு அப்படிங்கிற சிறுகதைக்குள்ளே வரலாம். நாக்கினுடைய முக்கிய கதாபாத்திரம், அந்த கதையினுடைய முக்கிய கதாபாத்திரம் யாரு அப்படின்னா பூச்சன் அப்படிங்கிறவர். அவர் ரொம்ப அப்ராணி, சாது, வாய் பேச தெரியாதவர், எதுக்குமே எந்த பதிலும் சொல்ல மாட்டார். யார் பேசினாலும் தலையை மட்டும் ஆட்டிக்கிட்டு போகிற ஒரு அப்ராணியாக இருக்கக்கூடியவர். வாயில நான் கொலக்கட்டையாடா வச்சிருக்கேன், ஏதாவது பேசினா தான் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கும் தலையாட்டிட்டு அவர் வாட்டுக்கு பேசாமல் போவார். வள்ளி தான் அதுக்கு ஏதாவது ஒப்பு சொல்லிட்டு போவா. காலையிலேருந்து நாக்கு தள்ள பாடுபட்டு வந்த மனுஷன் என்னத்த பேசுவான் அப்படின்ட்டு வள்ளி ஒப்பு சொல்லிட்டு போவா. வள்ளி யாரு அப்படின்னா பூச்சனுடைய மனைவி. இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கு. எந்த அளவுக்கு அவன் அப்ராணி அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் காட்டில் ஒத்தையடி வரப்புல ஒரு மாட்டை பிடிச்சிட்டு போறான்னா அங்கிருந்து ஒரு துரும்பம் கூட அந்த மாட்டை கடிக்க விட மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு அப்ராணி. அதே மாதிரி தன்னுடைய புஞ்சையில மற்ற பக்கத்து வீட்டுக்காரனுடைய புஞ்சையில விளைஞ்ச கருது ஏதாவது விழுந்துருச்சு அப்படின்னா அதை கூட மனக்கட்டு எடுத்து அவன் காட்டிலேயே போட்டுட்டு போற அளவுக்கு ரொம்ப நல்லவனாகவும் ரொம்ப நேர்மையாகவும் இருக்கக்கூடியவனாக இருக்கான். அவனுடைய குணம்தான் இப்படி மாறி போச்சா அப்படின்னு ஊர்க்காரங்க எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப கோபமும் ரொம்ப கடுகடுப்புமான ஒரு குணம் கொண்டவனாக அவன் மாறிட்டான். யாரை பார்த்தாலும் அவன் சிடு சிடுன்னு விழுகக்கூடியவனாக, எரிஞ்செரிஞ்சு பேசக்கூடியவனாக இருக்கிறவனா இருக்கிறான். ஒரு புள்ள, ஒரு சின்ன புள்ள கத்தி எடுத்து விளாண்டுருச்சு அப்படின்னு சொல்லி அவனை போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறான். அதை ஏன்னு தடுக்க வந்தால் தன்னுடைய பொண்டாட்டி வள்ளி இழுத்து போட்டு அடிக்கிறான். யாருமே குறுக்க போய் கேட்க முடியாத அளவுக்கு அவ்வளவு கோபம். என்ன இவன் இப்படி மாறிட்டான் அப்படின்னு ஊர்க்காரங்க எல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு அவன் இருக்கிறான். சாதாரண மாடு அது தண்ணி குடிக்க கொண்டாந்து விட்டான். அந்த மாடு ஏன்னா தண்ணி குடிக்கலை, அதுக்கு அவன் என்ன பண்ணிட்டான், அந்த தண்ணிக்குள்ளே பருத்தி விதையெல்லாம் போட்டு தான் மாட்டுக்கு தண்ணி வைப்பாங்க. அப்போ அந்த பருத்தி விதையை என்ன பண்ணுறான், அப்படியே எடுத்து இறைச்சிட்டு அந்த மாட்டை நல்லா வசவா திட்டி தள்ளுறான். வசவனா திட்டுறது, அவன் வயது தள்ளுறான். என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்தா அந்த மாடு அது வாட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்புறாணியா இவன் திட்டி தள்ளுறான், அவனுக்கு நாக்கு குளறுது, அவன் என்ன பேசுறான்னு நமக்கு ஒன்றுமே புரியாது, நாக்கு பல்ல தொடலை, அவன் மாட்டுக்கு வயது தள்ளுறான் அந்த மாட்டை. இப்படி மாறிட்டான் அவன். இது ஊருக்காரங்கெல்லாம் குசு குசுன்னு சில விஷயங்கள் பேசிக்கிறாங்க. என்னன்னா, என்ன இவன் இப்படியே பண்ணிட்டு இருக்கிறான், இதெல்லாம் ஆகாது, நாளை பின்ன ஏதாச்சும் ஒன்றுனா என்ன பண்ண முடியும், அம்மானாலும் வராது ஆத்தானாலும் வராது, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. அதுல இன்னொருத்தர் சொல்றாரு, ஆமா தெப்ப பசுவா இருந்தவன் இப்ப எப்படி இவ்வளோ கோவக்காரனா மாறினான்னே தெரியல, இவ்வளோ கோவம் இருக்கிறவன் தரையில இருக்கவே விடாது, இவ்வளோ கோவம், இது என்னைக்காவது ஒரு நாள் அகோரமா மாறிடும், அதுக்குள்ள நம்ம ஏதாச்சும் பண்ணணும், புள்ள குட்டிகளை வச்சிருக்கிறோம், இப்படி இருந்தா எப்படி, ஏதாவது வேலை செஞ்சு ஓஞ்சு போய் வெளியே படுக்க முடியலை இப்படின்னெல்லாம் வந்து அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வர்றாங்க. சரி என்னத்தை பண்ணேன், அவன் ஏன் இப்படி மாறிட்டான் அப்படின்னு பேசும்போது தான், ஒரு மனுஷனுக்கு நாக்கு பல்லுல பட்டா இப்படியா வெட்டுப்படும் அப்படிங்க. எந்த வசவுல விழுந்தாலும் எந்த திசையில விழுந்தாலும் என்ன ஆகாது, ஒரு மனுஷனுக்கு ஒரு நாக்கு பல்லு பட்டு இப்படியெல்லாம் வெட்டுப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவனுடைய கிரகம் அவன் நாக்கை அறுத்து அப்படி விட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரை கேட்கறது? காக்கி சட்டைக்காரங்களை நம்ம போய் கேட்க முடியுமா? கேட்டா இதே கதி தான் நமக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் முடிஞ்சு பேசாம நம்ம இவனுக்கு ஏதாவது செய்வனை வச்சிருப்பாங்களா, அதை ஏதாவது விசாரிச்சு பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, பூச்சனுக்கு போய் எதிரியா வின்னொன்னு அவனுக்கு செய்வனை வைக்கிறதுக்கு கம்முன்னு இருக்க மாட்டீங்களா அப்படின்னு இன்னொருத்தர் கேட்குறாரு. பேசாம கோடங்கிக்காரங்கிட்ட முத்துக்குறி கேட்டு பார்ப்போம், அவன் தான் இந்த விஷயம்னு புட்டு புட்டு வச்சிருவானாச்சே அப்படின்னு அது ஒருத்தர் சொல்றாங்க. ஏன்டா போன நியாயத்தை பேசி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காங்க, காடு மலை நாகர காரியத்தை பேசுங்களேப்பா அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாரு. சரி என்ன பண்றது, சாமியார்கிட்ட சொல்லி ஒரு விலங்கு செஞ்சு கையில மாட்டி விட்டுற வேண்டியதுதான் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாங்க. இன்னொருத்தருக்கும் சரியான கோபம் வந்துச்சு ஊர்க்காரங்களுக்கு. என்னடா சும்மா இருக்கு காடு கரையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறவனுக்கு நீங்க வாட்டு கோட்டிக்காரன் பட்டம் கட்டி கையில விலங்கு மாட்டி விட்டுருவீங்களா, விட்டா அவனையே நீங்களே கோட்டிக்காரன் பட்டம் கட்டி விட்டுருவீங்களா இருக்குதே, சும்மா அவன் மாட்டு காடு கரைக்கு போய் வேலை செஞ்சுட்டு வரையா, அவன் பொண்டாட்டியை போட்டு இருக்கிற பிள்ளைய பாத்துக்கிறியே, நீங்க எப்படி அவனுக்கு விலங்க மாட்ட முடியும் அப்படின்னு இன்னொருத்தர் கேட்கிறார். ஆமாப்பா, பொண்டாட்டி பிள்ளைய மட்டும் அந்த மிதி மிதிக்கிறான், அவனை போய் கோட்டிக்காரன் இல்லாம அப்புறம் வேற என்னன்னு சொல்றது, அவனுக்கு விளங்க மாட்டாம என்ன பண்றது, நம்மளும் அப்புறம் இருக்க வேணாமா அப்படின்னு இன்னொருத்தர் கேட்கிறாரு. ஆமாண்டா, பொண்டாட்டி அடிக்காத ஏதாவது குடுமிக்காரன் இங்க இருக்கிறானா எவனையாவது காட்டுங்கடா பார்க்கலாம், பொண்டாட்டி அடிக்காதவன், அதுக்கப்புறம் இவனுக்கு விலங்கு போட்டுங்க அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொல்லும் பொழுது இன்னொருத்தவன் சொல்கிறான், ஆமாம் நாங்களாம் குசுவனி பையனுங்களை தான், நீங்களாம் பார்த்துக்குங்க அப்படின்னு பேசுகிறாங்க. எப்படியோ இதெல்லாம் பேசி பேசி முணுமுணுத்து எப்படியோ அந்த கூட்டம் கலைஞ்சிருது. இந்த விஷயம் என்ன ஆகுதுன்னா வள்ளிக்கு அரசல் புரசலாக போய் சேருது. உன் குடும்பத்துக்கு பிடிச்ச ஏழ்ரை எப்படி வந்து ஆடுது பாரு, உன் குடும்பத்துக்கு தான் இந்த கிரகம் வந்து சேரணுமா அப்படின்னு சொல்லி வள்ளிக்கிட்ட ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டா. போகிற போக்கில் வள்ளிக்கு ஆத்திரமும் கோபமும் தாங்கவே முடியலை. யாருக்கா இருந்தாலும் இருக்கும் தானே. அவ சொல்றா, யாருடா விலங்கு செய்ய கொடுத்துருக்கானுங்களாமா, ஏன் பொண்டாட்டி, அதான் அவன் கட்டின பொண்டாட்டி அவன் போட்டு மிதிக்கிறான், அவன் பெத்ததை அவன் போட்டு மிதிக்கிறான், யாருக்கு என்ன வந்தது, ஏன் போட்டை கெடுக்கறதுக்கு எவன்டா வாரது? இந்த விஷயம் அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சா என்ன நடக்குமோ தெரியல, என்ன இவனுக்கு இப்படி பண்றானுங்க, விலங்கு மாட்ட வந்துருவானுங்களாமே, விலங்கு வரட்டு எவனாவது வீட்டு வாசலுக்கு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே அவன் நடக்கிறா. அவளுக்கு ஆத்திரமும் கோபமும் தாங்கவே முடியல. கண்ணுல அப்படி தண்ணி தேங்குது அவளுக்கு கத கதன்னு. எவ்வளோ ஆத்திரம் இருந்தாலும் அந்த மனுஷன் அவ்வளோ கோபமா பேசிட்டு அப்படியே நடக்கிறா. இந்த விஷயமெல்லாம் நடக்கும் பொழுது அவளுக்கு ஞாபகம் வருது. இதுலேருந்து பின்னாடி போகுது கதை. என்ன நடக்குது அப்படின்னா, ஒருவேளை அவனுக்கு அன்னைக்கு பொழுது இருக்கவே அவன் வீடு வந்திருந்தான்னா இத்தனை பிரச்சனையும் இருந்திருக்காது. அவன் இருட்டில் போனவன் சனியனை பிடிச்சிட்டு வந்துட்டான் அப்படின்னு இன்னொரு பக்கம் கதை திரும்புகிறது. என்ன நடக்குது அப்படின்னா, பகல் பூரா உழவு செஞ்சவன் அன்னைக்கு உழவு முடிச்சே ஆகணும். வானத்தை பார்த்தா நம்பி விவசாயம் பண்ற அது இடம். அப்போ மழை இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமானு தெரியல, வந்தாலும் வந்தாதான் வரலைனாலும் வரலதான், நம்ம உழவு ஓட்டி வச்சாதான் நம்ம விதையை விதைக்க முடியும் அப்படிங்கிறதுனால மதிய கஞ்சியும் கூட குடிக்காம அன்னைக்கு உழவு மாட்டை வச்சு உழுது முடிச்சிட்டான். பொழுது இருக்கவே வந்து வீட்டுக்கு வந்து 2 சாக்கு பையை தூக்கி இக்கட்டில் வச்சுக்கிட்டு அவன் மாட்டுக்கு நடந்து போகிறான். வள்ளி குறுக்காட்டி எனக்கு சோறு தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை நான் ஒரு காருக்கு போயிட்டு மறு காருக்கு வந்துடுறேன் அப்படின்ட்டு காட்டுக்கு போகிறதுக்காக விதை பருத்தி விதை வாங்குறதுக்காக கீழே கடைக்கு போகிறான். போய் அங்கே 3 கடையில் விசாரித்து பார்க்குறான், ஒன்றுமே சரியில்லை விதை. என்னப்பா விதையில பாலே இல்லை முதலாளியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ பருத்தி விதை வாங்க வந்தியாடா இல்லை பால் பசு வாங்க வந்தியா, சும்மா பால் இல்லை அது இல்லைன்னு பிடிச்சா வாங்க பிடிக்கலன்னா கிளம்பிட்டே இரு அப்படின்னு சொல்லி அந்த பருத்தி விதை கடைக்காரரு சத்தமாகவே போட்டுறாரு. அவன் இல்லை முதலாளி அப்படின்ட்டு அவன் மாட்டுக்கு பூச்சன் வந்துடுறான். எல்லா கடையிலையும் கேட்டால் இன்னும் ஒரு கடை தான் இருக்குது, அது கீழே வாங்கல் தூரம் வரைக்கும் ஒரு வாங்கல் தூரம் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் அந்த கடையில் பருத்தி விதை வாங்கும். சரி போகலாம் அப்படின்னு முடிவு பண்ண, பருத்தி விதை வாங்கியே ஆகணும், நாளைக்கு விதைச்சே ஆகணும் அப்படிங்கிறதுனால சரி நடந்து போவோம்னு அங்கேயே ஒரு வாங்கல் தூரம் போய் அந்த கடையில் நின்று அந்த பருத்தி விதையை கேட்குறான். மூடை தீந்து போச்சு அப்படின்ட்டாங்க. அங்கே ஏற்கனவே 8 பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க பருத்தி விதைக்கு. மூடை எடுக்க போயிருக்காங்க. மூட்டைங்கிறத மூடைன்னு சொல்லுவாங்க அந்த வட்டார வழக்கில். அப்போ மூடையை எடுக்க போயிருக்காங்க. எடுத்துட்டு வர வரைக்கும் அவன் காத்திருக்கிறான். மூடை வந்து சேருது. அந்த 8 பேரும் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் இவனும் காத்திருந்து ஒரு சாக்கில் பருத்தி விதையை வாங்கிட்டு காட்டுக்காக இன்னொரு சாக்கில் பருத்தி விதையை வாங்கிக்கிறான். அது மாட்டுக்கு வாங்கி எல்லாத்தையும் வச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு சேவு கடை இருக்குது. சேவுனா தீனி கடை. பிள்ளைகளுக்கு தீனி வாங்கிட்டு போகலான்னு பிள்ளைகளுக்கு போய் சேவு கொஞ்சம் வாங்கி ஒரு பொட்டணத்தில் கட்டிக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறான். போய் அங்கே இருக்கிற ஒருத்தர்கிட்ட ஏப்பா கடைசி காரு போயிடுச்சுங்களா அப்படின்னு கேட்குறான். அது போய் இன்னும் தகுப்பா இருக்குமேப்பா, நீ இப்போ வந்து கேட்குற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவனுக்கு என்ன பண்ணுறனே தெரியல, ரொம்ப களைப்பாயிட்டான். பஸ் ஸ்டாண்ட்லேயே அந்த 2 மூட்டையும் போட்டுட்டு இனி ஒன்றும் பண்ண முடியாது, இங்கேருந்து நடந்தும் நம்ம வீட்டுக்கு போய் சேர முடியாது, இப்போதைக்கு இங்கே இருந்துட்டு காலையில் மொத காரை பிடிச்சி வீட்டுக்கு போயிடலாம், நாளைக்கு பொழப்பு கெட்டது கெட்டது தான் அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே அந்த விதப்பையும் அந்த காட்டையும் அந்த பருத்தி விதையையும் நினச்சிக்கிட்டே அவன் அப்படியே அந்த மூட்டையில் தலை வச்சு அப்படியே சாயிறான். கொஞ்ச நேரம் போகுது, தூங்குறான். அப்படியே பின்னாடி குண்டியில் ஒரு அடிக்கிறாங்க. அந்த அடிச்ச வள்ளியில் அவன் முழிக்கிறான். முழிச்சு பார்த்தா 2 காக்கி சட்டைக்காரங்க, 2 போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. அவங்க கேட்குறாங்க, இந்த மூட்டையில் என்ன, இந்த மூடையில் என்னடா அப்படின்னு கேட்குறாங்க. பருத்தி விதை ஏசமா காட்டுக்கு. இந்த மூடையில் என்னடா? இதுவும் பருத்தி விதைதாங்க மாட்டுக்கு. ஒரு கடைசி காரு போயிருச்சு, மொத காருக்கு போகலான்னு இங்கேயே படுத்துட்டேன் ஏசமா அப்படின்னு அந்த போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறாங்க. உன் பேர் என்ன? பூச்சனுங்க. உன் அப்பன் பேர்? சங்கரன். எந்த 2 கடையில் திருடுனியா அதை? ஐயோ அதெல்லாம் இல்லை ஏசமா, நான் மாட்டுக்கு காட்டுக்கும் தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி பூச்சன் சொல்கிறான். இதெல்லாம் என்னடா, கஞ்சா பொட்டணமா அப்படின்னு கேட்குறேன். இல்லைங்க சேவு பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த பொட்டணத்தை எடுத்து போலீஸ்காரன் ஒருத்தன் கையில் வச்சுக்கிறான். எடுடா மூடைய அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஐயா நான் புள்ள குட்டிக்காரங்க ஏசமா அப்படின்னு சொல்லி பூச்சன் சொல்கிறான். போலீஸ்காரங்க அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, எடுக்கிறியாடா இல்லை முட்டியை உடச்சி எங்கேயா தொங்க விடட்டா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அடிக்கிறாங்க. அவன் வலி தாங்க முடியாமல் எந்திரிச்சிடறான். அடுத்த அடி விழுகக்கூடாது அப்படிங்கிறக்காக மூட்டையெல்லாம் எடுத்து எந்திரிக்கிறான். மடியில் என்னடா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் இருக்கிற பாக்கி துட்டு அவன் வாங்கிட்டு பருத்தி விதையெல்லாம் வாங்கி மீத வச்சிருக்கான். அந்த துட்டை எடுத்து அதையும் கையில் கொடுத்துருக்கான். அதையும் வாங்கி ஜோப்புக்குள்ளே வச்சுக்கிறியா. அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க போலீஸ்காரங்க, என்னையா போட்டுருவோமா? போட்டுருவான், என்னத்துக்கு மேலே எங்கே ஓறது, போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தனும் சொல்லிடுறான். போட்டுருவோம் அப்படின்னா இன்னும் எங்கே போய் நம்ம கேஸு பிடிக்கிறது, இவனையா பிடிச்சி கூண்டில் அடைச்சிருவோம் அப்படின்ட்டு அவன் முன்னாடி நடக்க பிள்ளைகளுக்கு வாங்கி வச்ச சேவை அவனுக்கு வாயில் போட்டுக்கிட்டு இவனுக்கு பின்னாடி நடக்கிறாங்க. அந்த சேவை கூட ஐயோ வயிறு பசிக்குது, வள்ளி சொன்னா அப்போவே சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு நம்ம கேட்டோமா, அப்போ பசிக்குது பிள்ளைகளோட சேவு தான் இருக்குது திங்கலாமா அப்படின்னு பூச்சை நினைக்கிறான். இல்லை வேணாம், பிள்ளைகளுக்காக வாங்கினதை நம்ம எப்படா திங்கிறது அப்படின்னு வச்சு போட்டு படுத்திருந்தவனுக்கு இப்போ போலீஸ்காரன் பின்னாடி சேவு தின்னுட்டு வரான், இவன் முன்னாடி மூடையை தூக்கிக்கிட்டு நடந்து போகிறான். போனவன் அந்த இருட்டுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ்காரன் வீடு ஒருத்தனுடைய வீட்டினுடைய திண்ணையில் அந்த மூட்டையை இறக்க சொல்கிறாங்க. அந்த மூடையை ரெண்டையும் இறக்குறான். இறக்குனா கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா மாடு கட்டி கிடக்குது. அந்த போலீஸ்காரன் வீட்டில் மாடு கட்டி இருக்கு. அவனுடைய மாட்டுக்கு இந்த காடுக்கு போட்டு வச்ச அந்த பருத்தி விதையும் அந்த மாட்டுக்கு வாங்கி வச்ச பருத்தி விதையும் போக போகுது அப்படிங்கிறது முடிவாயிருது. உடனே அவனை அங்கிருந்து இறக்கி வச்ச கையோட ஸ்டேஷனுக்கு நடடா அப்படின்னு சொல்கிறாங்க. பூச்சனுக்கு ஒன்றும் புரியலை. அவன் நடக்கிறான் ஸ்டேஷனுக்கு. உள்ளே போனதுக்கப்புறமே உள்ளே போகும்போதே ஒரு பாராக்காரர் எந்திரிச்சு வந்து, என்னையா கேஸை பிடிச்சிட்டு எங்கேருந்து ஏன் பிடிச்சிட்டு வர்றீங்களோ, இங்கே ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, நான் வசம் வாங்கி கட்டிட்டு வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பாரா போலீஸ்காரர் சொல்கிறாரு. அந்த மீதி இருக்கிற 2 போலீஸ்காரர் அப்படியே உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்த முன்னாடி அவன் மறுபடியும் வந்து திரு திரு திருன்னு முழிக்கிறான். பூச்சன் போலீஸ் ஸ்டேஷனை பார்த்ததுக்கப்புறம் உள்ளே போய் உட்காரல அந்த சிறையில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயா எசமா, நான் எந்த குத்தமும் செய்யலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஒழுங்கா போறியா இல்லை தொழியை தொளிச்சு தொங்க விடட்டா அப்படின்னு சொல்லி மறுபடியும் சத்தம் போடுறாரு. அவன் போய் சிறையில் ஒரு மூலையில் உட்காந்துக்கிறான். விடிய விடிய முழிச்சே இருக்கான். அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த போலீஸ்காரங்க பேசிக்கிறாங்க, நாங்கள் 720 ரைடுக்கு போனோம்னா கிடைக்காத கேஸே கிடையாது, கேஸ் இல்லாமல் நாங்கள் வரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முடியுது. அந்த ராத்திரி பூரா அவன் விதப்பையும் அந்த காட்டையும் அந்த மாட்டையும் நினச்சிக்கிட்டு அவன் தூங்கவே இல்லை. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கிறான். காலை பொழுது விடியுது. ஒரு ரொட்டி துண்டு கொடுக்குறாங்க, தின்னு ஓட்டு உட்காந்துருக்கான். விசாரணை ரொம்ப பலமாக ரொம்ப ரகசியமாக நடக்குது. போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க, அவனோட பிறப்புறுப்பை அடிக்கிறாங்க, எல்லாம் அடிச்சு ரத்தமாக வருது. அவன் எல்லா நேரமும் முணுமுணுத்து வலி தாங்க முடியாம கத்தக்கூடியவனாக தான் இருக்கான். திரும்ப திரும்ப நான் எந்த குத்தமும் செய்யலையே அப்படின்னு சொல்லி அவன் சொல்றானா தான் இருக்கான். இவங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, ஏதாவது அவன் குத்தனா ஆமானா நான் திருடினேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டானா ஏதோ ஒரு கேஸை தூக்கி போட்டு உள்ள போடலாம் அப்படின்னு எல்லாரும் முயற்சி பண்றாங்க. எத்தனையோ அடி அடிக்கிறாங்க, நாள் பூரா அடிச்சு பாக்குறாங்க. ஆனா அவன் எதுக்குமே மசிற மாதிரி தெரியல. அவன் தப்பு செய்யலை, அதனால அவன் ஒத்துக்கலை. அதனால கடைசி வரைக்கும் அந்த அடியை வாங்கிட்டே இருக்கிறான், முனகிட்டே இருக்கிறான். ஊமை குத்தா அழுகுது, அடி எல்லா பக்கமும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அங்கே இருக்கவங்களா, நீங்க என்ன அடிச்சாலும் உங்க பாச்சா பலிக்காது, அவன் கல்லுளி மங்கனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. சப் இன்ஸ்பெக்டர் வந்து திட்டிட்டு போறாரு. ஏன்னா பூச்சை வந்து புலம்பிட்டே இருக்கிறான். அடிக்காத நேரம்லாம் பார்த்து என் பிள்ளைகளோடைய வயிற்றுல அடிச்சிட்டானுங்க, என் பொழப்ப கெடுத்துட்டானுங்க, என் காடு சும்மா கிடக்குது, என் மாடு என்ன செய்யுதோ தெரியல, ஒரு விதை வாங்க வந்த மனுஷனை இப்படி பிடிச்சி போட்டிருக்காங்களே, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கான், புலம்பிட்டே இருக்கான். நைட்டெல்லாம் ஏதோ ஒரு வசவு பேசிக்கிட்டே இருக்கான், வயதுக்கிட்டே இருக்காங்க இருக்கவங்களெல்லாம். அதை கேட்டு கேட்டு சப் இன்ஸ்பெக்டருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. பிடிச்ச அந்த ரெண்டு போலீஸ்காரங்களையும் திட்டுறாரு, என்னடா மயிறு மாதிரி கேஸு கொண்டாந்துருக்கீங்க, அவன் நைட்டு பூரா சும்மா பேசிக்கிட்டே இருக்க தோணும், நான் வாய்க்குள்ள நாக்கு சும்மா கிடக்கா, அவன் ஏதோ ஒன்று பேசிட்டே இருக்கா, அவனுக்கு ஆச்சுன்னா பாரு, ஏதோ ஒரு கேஸை போட்டு உள்ளதல்ல, இல்லைன்னா கையை காலை உடச்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதானே, சும்மா இப்படி போட்டிருக்கிற, இந்த மாதிரி உருப்படாத கேஸெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், உனக்கெல்லாம் ஒரு தொப்பி ஒரு கேடா அப்படின்னு பேசிட்டு சப் இன்ஸ்பெக்டர் வாட்டுக்கு அவரு போயிடுறாரு. போலீஸ்காரங்களுக்கு ஒரே கௌரவ குறைச்சலா போச்சு. என்னடா அந்த ஆளு இப்படி நம்மளை திட்டி போயிட்டாரு, சப் இன்ஸ்பெக்டர் சாதாரண ஒரு கரிசக்காட்டுல கிடக்கிறவன், ஒரு ஏலக்கார பையன், இந்த தாயோலி நம்மளே சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட திட்டு வாங்க விட்டுட்டான் பாரு, இவனை ஏதாவது பண்ண, இவனை வெளியே விட முடியாது, வெளியே விட்டா மானம் போயிடும், நம்மளை மதிக்க மாட்டான், ஒருத்தன் இலக்காரமா போயிடும், அதனால இவனை வெளியே விட முடியாது, இவனுக்கு ஏதாவது ஒரு வழி கட்டியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ரைட்ரு இன்னொரு போலீஸ்காரங்களாம் சேர்ந்து அன்னைக்கு ராத்திரி அந்த பாராவோட ஒரு 3 பேர் தங்குறது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் விடியுது. அவன் அந்த நைட்டு பூரா அவன் அந்த வசவை திட்டிகிட்டே தான் இருக்கிறான். ஒரு போலீஸ்கார மனசுல இருடி இரு, உனக்கு இருக்குது, நாளைக்கு பொழுது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாடுறாங்க. காலையில் விடியுது. விடிய கால பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பாறாக்காரங்க ஒரு 4-5 பேரோட சேர்ந்து அவனை வந்து காம்பவுண்டு போலீஸ் ஸ்டேஷனுடைய பின்புறம் வந்து காம்பவுண்டு செவுத்துக்கிட்ட சேர்த்தி அவனை தள்ளி கொண்டு போய் நிறுத்தி அவனை படுக்க வச்சு அந்த ஓரத்துலேயே படுக்க வச்சு கையை ஒருத்தர் வந்து மிதித்து நின்றுக்கிறாங்க. அவர் வலி தாங்க முடியாமல் கத்துற ஆணு கத்தும் பொழுது அந்த துப்பாக்கியினோட இப்படிங்க அந்த பின்பகுதி எடுத்து வாய்க்குள்ளே வச்சு அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. காலை ஒருத்தன் நர நரன்னு ஏறி நின்று மிதிச்சுக்கிட்டு நின்றுக்கிறான். இன்னொருத்தர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாக்கு எந்த அளவுக்கு வெளியே வர முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு துண்டு பிடிச்சி இழுத்து பிடிச்சிக்கிறாரு இன்னொருத்தர். இன்னொருத்தர் என்ன பண்ணுற, இன்னொரு பாரா அவர் வந்து நான் அந்த கத்தி துப்பாக்கி முனையில் கத்தி பார்த்துருப்பீங்க, அது வச்சிருக்கிற ஒரு கத்தி இருக்கிற ஒரு துப்பாக்கி, அதை வச்சு அந்த இழுத்த வச்சு நாக்கை நர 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 நரன்னு போட்டு அறுக்குறாங்க. அறுத்து துண்டான அந்த நாக்கை அப்படியே அந்த துண்டுலேயே மடித்து அந்த காம்பவுண்ட் செவத்துலேயே ஒரு பக்கம் குழியை தோண்டி புதைச்சிட்டு அவன் வாயையும் கையையும் நல்லா இறுக்க கட்டி கொண்டு போய் அந்த சிறையில் உள்ளே தள்ளுறாங்க. தள்ளினதுக்கப்புறம் அந்த சிறையில் இருக்க மற்ற கைதிகள்லாம் வந்து ரொம்ப பயப்படுறாங்க, என்னடா இது அப்படின்னு. இது இந்த ஓரத்தில் இந்த கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்க வள்ளி அங்கே தவிக்கிறா. என்ன இங்கே விதை வாங்க போன மனுஷனை ஆளவே காணமேன்னு வர்றவங்ககிட்ட எங்களுக்கு பூச்சனை பார்த்தீங்களா, எங்கே போனார்னே தெரியலிங்க அப்படின்னு சொல்லி, போனார் வராமல் இருக்க மாட்டார், எங்கே போனார்னு இதில் பார்த்தீங்களா, எங்கேயாவது விஷயம் தெரியுமா அப்படின்னு வள்ளி வர்றவங்க போகிறவங்ககிட்ட எல்லாம் கேட்டுகிட்டே இருக்கிறா. அவங்க எங்கம்மா போயிடுவான், ஏதாவது பாட்டாளிக்கு எங்கேயா போயிட்டு வந்துடுவான், நீ போ, கவலையை விடு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் ஏதாவது சண்டை, எந்த நாளும் சண்டையே இல்லையே, எங்கிட்ட கோபம் எதுவும் உண்டா, ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி வள்ளி கதறா. அப்போ தான் ஒரு விஷயம் தெரியுது, சங்கராபுரத்தில் ஆஸ்பத்திரியில் நம்ம பூச்சனை வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது. அடிச்சு பிடிச்சி போகிறா. அங்கே போனால் பூச்சனை கண்ணில் பார்க்க முடியல. அவனை படுக்க வச்சுருக்காங்க, மூக்கில் குழாய் போட்டிருக்காங்க, வாயில் அந்த நாக்கு அறுத்ததுனால அந்த பேண்டேஜ் மாதிரி ஒன்று போட்டு படுக்க வச்சுருக்காங்க. பக்கத்தில் வக்கீல் இருக்காங்க, மருத்துவர் இருக்கார், போலீஸ்காரங்களாம் இருக்காங்க. போலீஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் கஞ்சா திருடி இருந்தான், அதனால் அவனை பிடிச்சிட்டு வந்தோம், அவன் தப்பிச்சு ஓட பார்த்தான், அவன் ஓடும்போது தடுக்கி விழுந்ததில்ல பல்லில் நாக்கு போட்டு துண்டா போச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மருத்துவர் வெள்ளை கோட்டு போட்டு அந்த மருத்துவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் ஆமாம், பல்லு பட்டா நாக்கு இப்படி துண்டாகும், அது உண்மைதான், அப்படி தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, வேறு எதுக்கும் இதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்த நாக்கு துண்டா போகிறதுக்கு அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. இதையெல்லாம் வக்கீல் சரியாக நோட் பண்ணி வச்சுக்கிறாரு. அதுக்கு சாட்சிக்கு 2 பேர், நாங்கள் தேட்டருக்கு படம் பார்க்க போனோம், நாங்கள் நடந்து வந்துட்டு இருந்தோம், வர்ற வழியில் இவன் வந்து ஓடி வந்துட்டு இருந்தான், 2 போலீஸ்காரங்க துரத்தி வந்துட்டு இருந்தாங்க, இவன் தடுக்கி விழுந்ததில் பல்லில் நாக்கு சிக்கி துண்டா போச்சு அப்படின்னு 2 பேர் அப்படியே அச்சு அசலாக ஒரு சாட்சி சொல்கிறாங்க. இதையும் எல்லாத்தையும் குறித்து வச்சுக்கிறாங்க. இது வழக்காடு மன்றத்துக்கு போகுது, நீதிபதிக்கு போகுது. எல்லாரும் தெளிவாக இந்த குறிப்புகளை எல்லாம் குறித்து வச்சுக்கிட்டு பூச்சனுக்கு 6 மாதம் சிறை தண்டனை கொடுக்கப்படுகிறது. அந்த நாக்கு அறுத்ததோட சிறை தண்டனையும் வழங்கப்படுது. பூச்சன் வந்து 6 மாதம் சிறை தண்டனையை முடிச்சுட்டு வெளியே வர்றான். வள்ளி 6 மாதம் எங்கேயும் பஞ்சம் பொழைக்க போனான்னு பூச்சனை பற்றி அவன் நினச்சிக்கிறான். சிறை வாழ்க்கையை முடிஞ்சு அவன் வெளியே வந்து அந்த நீதிமன்றத்தையும் அந்த போலீஸ் ஸ்டேஷனையும் நினச்சிக்கிட்டு கொஞ்சம் மண்ணை அள்ளி 2 தடவை அதை தூத்தி விட்டு, மண்ணை தூத்துற வழக்கம் ஒன்று இருக்குது. அவன் ரொம்ப ஆதங்கத்தோட மண்ணை வாரி 2 தடவை தூத்தி விட்டு போட்டு அவன் மாட்டுக்கு போகிறான். அதுலேருந்து மறுபடியும் அவனுடைய குணம் மாறியது அப்படின்னு இந்த கதை முடியுதுங்க. அவனுடைய குணம் ஆரம்பத்தில் எப்படி இவ்வளோ கோபமாகவும் கடுகடுப்பாகவும் மாறுச்சு அப்படிங்கிற ஊர்க்காரங்க பேசுறதுலேருந்து அதுலேருந்து உள்ளே வந்து அப்படியே கதை பின்னாடி போய் அவனுடைய குணம் மாறியதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு பூமணி அவர்கள். ஒரு அடிப்படையில் ஒரு சாதாரண ஒரு மனுஷங்க பேச முடியாத ஒரு சூழல்ல பேசாமல் இருக்காங்க, பணிஞ்சு போகிறாங்க. அவன் சண்டை வந்தாங்க கூட விலகி போடக்கூடிய ஒரு அப்ராணியாக இருக்கக்கூடிய ஒரு பூச்சன். கேஸு கிடைக்கல, ஏதாவது கேஸை பிடிச்சிட்டு போகணும் அப்படிங்கிறதுனால ஒரு குற்றவாளியை நிரபராதியாக ஆக்கி போட்டு, ஒரு நிரபராதி எந்த ஒரு பாவமும் செய்யாத ஒருத்தனை குற்றவாளியாக ஆக்குது இந்த சமூகம். சட்டம் தன் கையில் வச்சுக்கிட்டு காவல்துறையினர் நம்ம நண்பர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவர்கள் வந்து எப்பொழுதுமே அப்படி இருக்கல. ஒரு அதிகாரத்துக்கு இடையிலும் அவங்க சாதாரணமாகவே ஒரு அன்றாட வாழ்க்கைக்கே ரொம்ப போராட்டமாக இருக்காங்க. அவங்க வானத்துக்கும் மண்ணுக்கும் போராடிட்டு இருக்காங்க. மண்ணுக்கும் மழைக்குமா கேள்வி கேட்டுட்டு எப்படிடா நம்ம வெள்ளாம வச்சு பொழைக்கிறது, நமக்கான விலை கிடைக்கல, நம்ம விளைஞ்சது கிடைக்கல அப்படின்னு ரொம்ப அன்றாட வாழ்க்கை வயிற்றுக்கும் கழுத்துக்குமா தொண்டைக்குமா போராடிட்டு இருக்கிறவங்க கிட்ட அவங்களுடைய அதிகார திமிரும் ஒரு இடையில வந்தது அப்படின்னா அவங்க வாழ்க்கை சிதைஞ்சு போகிறத நம்ம பார்க்க முடியும். முக்கியமாக கரிசல் இலக்கிய எழுத்தாளர்கள் அதிகமாக கி. ராஜநாராயணன் ஆகட்டும், பூமணி ஆகட்டும், பெருமாள் முருகன் அவர்களாகட்டும், அந்த கரிசல் இலக்கிய வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், சாதாரண மக்கள் எப்படியெல்லாம் அதிகாரத்துக்கு உட்பட்டும் சாதி ஏற்றத்தாழ்வுக்கு உட்பட்டும் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க, அந்த கொடுமையை ஏற்றுக்கிட்டும் ஏற்க முடியாமலையும் அவங்க வாழ்க்கையை விட்டு விலகியெல்லாம் வர முடியாமல் அதையெல்லாம் சகித்துக்கிட்டு எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தையும் இந்த கதையில் அப்படியே சொல்லிக்கிட்டே போவாங்க. ஏன்னா அடிப்படையில் அவங்களுக்கு அதை எதிர்த்து கேட்கறதுக்கு தெரியாது. எனக்கு இப்படி நடக்குது, இது நமக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கான ஒரு அறிவோ இல்லை இதை நம்ம இது கேட்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு துணிவோ அவங்களுக்கெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு எப்படியாவது தன் பிள்ளைக்கும் தன் பொண்டாட்டிக்கும் கஞ்சி ஊற்றணும், தன் காட்டையும் தன் மாட்டையும் நல்லா பார்க்கணும், ஏதாவது ஒன்று விளை வச்சிடணும், அது ஏதாவது கொஞ்சம் காசு பாத்திரணும், இருக்கிற கடன் கட்சி அடைச்சிட்டு நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கவங்ககிட்ட இந்த அதிகார திமிரை காட்டும் பொழுது, எவனோ செய்த குற்றத்துக்கு இவன் அனுபவிக்கும் பொழுது அந்த அதிகார திமிரும் அவங்களுடைய சுயநலமும் அவங்களுடைய கோபத்தை தான் மேலே காட்டிக்கிறது, ஒரு சாதாரண மனிதர்கள் மேலே காட்டுறது, இந்த இழிவான செயல்களை எல்லாம் அவங்களுக்கு கேட்குற அளவுக்கான அவங்களுக்கு அது வலியும் தெரியாது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெம்பும் கிடையாது அப்படிங்கிறதான் உண்மையாக இருக்குது. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சில நாட்களுக்கு முன்னாடி கூட சில மாதங்களே இருக்கும், ஒரு காவலாளியை நகை திருடிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் காவலாளி, ஒரு இளம் பையன், அவனை என்ன பண்ணாங்க காவல்துறையினர் வந்து ஒரு இடத்துல பின்னாடி ஒரு மாட்டு கொட்டகை மாதிரி ஒரு இடத்துல வந்து வச்சு அடித்து துன்புறுத்தி மிளகா பொடியெல்லாம் கண்ணில் போட்டு பிறப்புறப்புலையெல்லாம் போட்டு அவனை சாகடிச்சதை நம்ம பார்த்தோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான். இது மாதிரி நம்ம ஜெய்பீம் படம் பார்த்துருப்போம். ஒரு நீதி கிடைக்கிறதுக்கு எவ்வளோ சிரமம் அப்படிங்கிறது, எவ்வளோ போராடுனாங்க, காவல்துறை எவ்வளோ இழிவான செயல்களை எல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறத நிறைய திரைப்படங்களில் பார்த்துருப்போம். ஏன்னா பெரும்பாலும் நம்ம வலைத்தளங்களில் தான் அதிகமாக அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஓடுறதுக்கே சரியாக இருக்கும் பொழுது நம்ம யார் எப்படி போனால் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். எதையுமே கவனிக்கிறதுக்கு நமக்கு நேரமும் கிடையாது, அதை கேட்குற அளவுக்கு பொறுமையும் நமக்கு கிடையாது. அப்போது நம்ம ஜெய்பீம், அசுரன் இது மாதிரியான படங்களை பார்த்து தான் ஓ இப்படியெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறதையே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இதெல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு குற்றம் செய்கிறவங்களும் அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களும் பணம் படுத்த முதலாளிகளும் எல்லா குற்றமும் செஞ்சுட்டு தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே அறியாது, இப்படி ஒன்று நடக்குதுன்னே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிற சில ஏழை ஒரு சாதாரண மனிதர்கள், அவங்க அன்றாட வாழ்க்கையை வாழக்கூடிய ஒருத்தர், அவங்கள வந்து பிடிச்சிட்டு போய் இந்த காவல்துறையினர் பண்ணுற அட்டூழியங்களை யார் கேட்கறது அப்படிங்கிறத தெரியாமல் நிறைய குடும்பங்கள் சிதைஞ்சுக்கிட்டே போகுது. இப்போ பூச்சன் பார்த்தீங்கன்னா சாதாரண அப்ராணியாக இருந்தான், யார் வம்புக்கு தும்புக்கும் எதிரியே இல்லை அவனுக்கு சொல்ல போனால். ஆனால் அவனுடைய வாழ்க்கையை மாற்றிட்டாங்க. 6 மாதம் அவனுடைய வாழ்க்கையை விட்டாங்க. பொண்டாட்டி பிள்ளை என்ன ஆனாங்கன்னு தெரியல, அவங்க எப்படி சாப்பிட்டாங்கன்னு தெரியல, அவனுடைய குணத்தையே மாற்றிட்டாங்க. ஒரு மனிதனுடைய குணத்தை இன்னொரு மனிதனே மாத்துறான். அது எந்த அளவுக்கு ஒரு கேவலமான செயல் அப்படிங்க, அந்த எந்த அளவுக்கான சமூகத்தில் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இது வெறும் கதை இல்லை. அந்த இடத்துல என்ன நடந்ததோ, அந்த வட்டாரத்தில் என்ன நடந்ததோ அதை தான் நமக்கு கதைகளாக நமக்கு கொண்டு வந்து சேர்ந்துட்டாங்க இந்த மாதிரியான எழுத்தாளர். பூமணியான கி. ராஜநாராயணன் ஆகட்டும், அவருடைய கோபல்ல கிராமம் பற்றியெல்லாம் நம்ம பேசணும். என்ன நடக்குதோ அதை அவருடைய எழுத்துக்களில் கொண்டு வந்தாங்க. அப்போ இதையெல்லாம் கவனித்து பார்க்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. நாக்கு மாதிரியான பல சிறுகதைகளை பூமணி அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அந்த சிறுகதைகளை இந்த சிறுகதையின் அடிப்படையில் வச்சு நிறைய பேர் வாசிக்கணும். அதே மாதிரி பிறகு அஞ்ஞாடி இது மாதிரியான நாவல்களையும் பூமணி எழுதியிருக்கார், அதையும் வாசிக்கணும். அஞ்ஞாடி அப்படிங்கிற நாவலுக்காக 2014 பூமணி அவர்கள் சாகித்ய அகாதமி விருது பெற்றிருந்தார். அவருக்கு அப்பொழுதே வயதாகி இருந்தது. அவர் நிறைய விஷயங்களை தன்னுடைய நாவலை விட்டுட்டு போயிருக்கார். குறிப்பாக நாடார் சமூகத்தை பற்றியும் இந்த சாதி ஏற்றத்தாழ்வுகள் எப்படியெல்லாம் அடக்குமுறை இருந்தது அப்படிங்கிறத பற்றியும் நிறைய எழுதியிருக்காரு. எல்லாரும் பூமணி எழுத்தாளர் அவர்களையும் வாசித்து பாருங்கள். கரிசல் இலக்கியம், அந்த வட்டார மொழி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் இந்த கதையில் வர அந்த காவல்துறையினுடைய அடாவடித்தனம் அதையும் வந்து நம்ம கருத்தில் வச்சுக்கணும். ஏன்னா நம்மளை சுற்றி இந்த மாதிரியான மனிதர்களும் இருக்காங்க, இது மாதிரியான அட்டூழியங்களும் நடந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு அதுக்கான வழிகளை நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த கதை நமக்கு எடுத்துக்காட்டுது. எல்லாரும் பூமணி எழுத்தாளர் அவர்களை வாசித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.